நம்ம முன்னோர்கள் எதற்காக பல இதிகாசங்களையும் புராணங்களையும் கதைகளையும் நமக்கு சொல்லி வைக்கணும்? நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியினர் அந்த இதிகாச கதைகளையும் புராணங்களையும் கேட்டு நன்னெறிப்பட்டு வாழ்க்கையில நீதியையும் அறத்தையும் வாழ வச்சு பின்னாடி வர சந்ததியினருக்கு ஒரு வழிகாட்டியா இருந்துட்டு போயிருக்காங்க. ஆனா இப்போ உள்ள நடைமுறையில நம்ம என்ன பண்றோம்? சில பேருக்கு நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம் அப்படின்னு தெரியாமையே நம்ம புராணங்களையும் இதிகாசங்களையும் வேறொரு வழியில கொண்டு போயிடுறாங்க. இது புராணங்களையும் இதிகாசங்களையும் மட்டுமே வேறு திசைக்கு கொண்டு போகாது. மனிதனுடைய நடைமுறை வாழ்க்கையிலும் நல்லது எது கெட்டது எது அப்படின்னு ஒரு பகுப்பாய்வு இல்லாமையே அவனை கொண்டு போயிடும். நான் இந்த கதை மூலமா உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னு கண்டிப்பா உங்களுக்கு புரியும்னு நம்புறேன். உங்களுடன் இணைந்திருப்பது உங்களின் Tamil Story Pot சத்யா. இன்னைக்கு ராமர் சீதைக்காக மட்டும்தான் ராவணனை அழிச்சாரா அப்படிங்கிற கதையை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போலாம். ராமர் எதற்காக ராவணனை வதம் செஞ்சாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ராவணனோட பிறப்புல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ராவணன் பிரம்மரோட பேரனான விச்ரவசு ரிஷி அப்படிங்கிறவருக்கும் கைகேசி அப்படிங்கிற அரக்க குல பெண்ணுக்கும் பிறந்தவர் தான் இந்த ராவணன். ராவணனுக்கு கும்பகர்ணன், விபீஷணன் அப்படின்னு ரெண்டு சகோதரர்களும் சூர்பனகை அப்படிங்கிற ஒரு சகோதரியும் இருந்தாங்க. ராவணனுடைய தந்தை விச்ரவசுக்கு ராவணனுடைய தாய் கைகேசிய திருமணம் செய்வதற்கு முன்பே லவிதா அப்படிங்கிற ஒரு மனைவியும் இருந்தாங்க. அவங்களுக்கு பிறந்தவங்க தான் குபேரன். குபேரனுடைய இயற்பெயர் வைஸ்ரவணன். இந்த வைஸ்ரவணன் தான் இலங்கைய முதன் முதலா ஆட்சி செஞ்சுட்டு வந்தான். இந்த வைஸ்ரவணன் ஆட்சி செய்யும் போது மக்களும் எந்த துன்பமும் இல்லாம நல்லா செல்வ செழிப்போட தான் இருந்திருக்காங்க. இவர்கிட்ட தான் முதன் முதலா புஷ்பக விமானம் கூட இருந்தது. ஆனா ராவணனோ அவனோட நாட்டையும் புஷ்பக விமானத்தையும் பறிச்சுட்டு அங்கிருந்து வைஸ்ரவணனை துரத்தியும் விட்டுட்டாரு. துரத்தி விடப்பட்ட வைஸ்ரவணனோ பல நூறு ஆண்டுகளுக்கு தவம் செஞ்ச பின்னாடிதான் சிவபெருமான் அவனுக்கு குபேரப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு நாட்டையும் தந்து அதுல அரசனாக்கியிருக்காரு. குபேரப்பட்டினத்துக்கு அரசனான பின்னாடிதான் அவருடைய பெயர் குபேரன் அப்படின்னு அழைக்கப்பட்டது.
ராவணன் வீணை மீட்டுவதுல அபாரமான திறமையுடையவனா. அப்படி அவன் உருவாக்குன வீணை தான் ராவண வீணா. இந்த ராவண வீணா மூலமா சிவ தாண்டவத்துக்கு பல பாடல்களுக்கு இசையமைச்சிருக்காரு ராவணன். இப்படி சிவன் பக்தியோட இருந்த ராவணன் ஒரு முறை தன்னோட ஒரு தலையையும் ஒரு கையையும் வெட்டி ஒரு வீணை போல செஞ்சானாம். அந்த வீணைய மீட்டுவதற்கான சரமா தன்னோட தைரியத்தை பயன்படுத்தி அந்த வீணைய உருவாக்குனானா. இப்படி உருவாக்குன வீணையில ஆதி சிவன் மேல வச்சிருந்த அதீத பக்தியினால சிவனோட தாண்டவத்துக்கு அந்த வீணை மூலமா ஒரு பாடலுக்கு இசையமைச்சானா ராவணன். அதுல மெய்மறந்து போன சிவபெருமானோ அவன் கண்முன் தோன்றி அழியாத வாளான சந்திரவாள் அப்படிங்கிற பிறை வடிவிலான வாளை அவனுக்கு வரமா தந்தாராம். தசகிரீவர் அப்படிங்கிற ராவணன் 10,000 ஆண்டுகள் பிரம்மாவை நோக்கி கடுமையான தவம் செஞ்சிருக்கான். அப்படி தவம் செய்யும் போது ஒவ்வொரு 1000 வருடங்களுக்கும் ஒரு முறை அவனோட 10 தலையில இருந்து ஒரு தலைய வெட்டி நெருப்புல எரிஞ்சானா. அப்படி கடைசியா தன்னோட 10வது தலைய நெருப்புல வெட்டி எரியறதுக்கு முன்பு பிரம்மா அவனோட கண் முன்னாடி தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேக்குறாரு. தசகிரீவனோ மூவுலகையும் தான் ஒருவனை கட்டி ஆளணும் அப்படின்னு அகந்தையில இருந்தான். இதற்கு முதல் படி தனக்கு சாகா வரம் கிடைப்பது ஒன்றே அப்படின்னு நினைச்ச தசகிரீவனோ தனக்கு தேவர்கள், அசுரர்கள், தெய்வங்கள், விலங்குகள் இவற்றின் மூலமா எனக்கு அழிவு வரக்கூடாது அப்படின்னு பிரம்மா கிட்ட ஒரு வரம் வாங்குறான். இப்படி வரம் வாங்கினவன் மனிதனை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. ஏன்னா மனிதர்களை அவன் பலமானவர்கள் அப்படின்னு எடுத்துக்கவே இல்லை. தன்னை இந்த சாதாரண மனிதர்களால எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற அவனோட ஆணவம் அவனோட கண்ணை மறைச்சது. இதுதான் அவனுடைய அழிவுக்கு முதல் புள்ளியா இருந்தது. அவனுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட பிரம்மாவோ அவருடைய தொப்புளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த அழியாத அமிர்தத்தை தசகிரீவனுக்கு கொடுத்தாராம். சாகாவரம் வாங்கின தசகிரீவனோ இனி தன்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு அகம்பாவத்துல ஆட ஆரம்பிச்சானாம். இப்படி தேவர்கள், முனிவர்கள், அரசர்கள் அப்படின்னு யாரையுமே விடல. எல்லோரிடமும் தன்னுடைய பலத்தை காட்ட ஆரம்பிச்சான் தசகிரீவன். ஒரு முறை மாருத்தா அப்படிங்கிற ஒரு அரசன் யாகம் நடத்திட்டு வந்தானாம். அந்த யாகத்துல இந்திரன், யமன், குபேரன், வருணன் அப்படின்னு தேவர்கள் பலரும் கலந்துகிட்டாங்களாம். அந்த யாகத்துக்கு வரப்போறான் தசகிரீவன்.
இந்த தசகிரீவன் வரப்போறத தெரிஞ்ச இந்திரனோ மயிலாகவும், யமனோ காகமாகவும், குபேரனோ பல்லியாகவும், வருணனோ அன்னப்பறவையாகவும் உருமாறினாங்களாம். அந்த நேரம் பார்த்து தசகிரீவன் அந்த இடத்துக்கு வரான். அவனை பார்த்த மற்ற முனிவர்களும் அந்த அரசனும் நடுநடுங்கி போக, முனிவர்களோ மாருதாவ தசகிரீவனிடம் சரணடையும்படி கோரிக்கை வைக்கிறாங்க. அரசன் மாருதாவோ தசகிரீவனிடம் சரணடைய அங்க இருந்த முனிவர்களை அழிச்ச தசகிரீவனோ தான் வெற்றி பெற்றதா கொக்கரிச்சுட்டு அங்கிருந்து போனான். அவன் அங்கிருந்து சென்ற பிறகு விலங்குகளாக உருமாறி இருந்த தேவர்களான இந்திரன், குபேரன், யமன், வருணன் ஆகியோர்கள் தங்கள் பழைய நிலைமைக்கு உருமாறி தங்களை தசகிரீவனிடமிருந்து காப்பாற்றிய அந்த விலங்குகளை ஆசீர்வாதம் செஞ்சுட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. இப்படி சாகாவரம் பெற்ற ராவணனோ யமனிடம் கூட சண்டையிட்டானான். ஒரு முறை யமபுரிக்கு போறான் தசகிரீவன். தசகிரீவனை பார்த்த யம தூதர்களோ அவனை தடுக்க சண்டை ஆரம்பமாகுது. இந்த சண்டையில பல யம தூதர்கள் அழிக்கப்படுறாங்க. மீதி இருந்த யம தூதர்களோ பயந்து நடுங்கி அங்கிருந்து ஓடி போறாங்க. இப்ப தசகிரீவன் கிட்ட யமனே நேரடியா மோதுறாரு. இந்த சண்டை 7 பகல் 7 இரவு நடக்குது. இந்த சண்டையில தசகிரீவனை தன்னோட யம சுத்தியால அடிக்கிறதுக்கு போறாரு யமன். அந்த நேரம் பார்த்து நிறுத்து அப்படின்னு ஒரு குரல் ஒலிக்குது. அந்த குரல் வேறு யாருடையதும் அல்ல, படைப்பின் கடவுளான பிரம்மாவுடையதே. தசகிரீவனுக்கு நானே வரம் கொடுத்துள்ளேன், மரணத்தின் கடவுளால் கூட உன்னை கொல்ல முடியாது என்று அப்படின்னு சொன்ன பிறகு அங்கிருந்து யமன் மறைஞ்சிடுறாரு. ஒரு முறை கைலாய மலைக்கு போனானா தசகிரீவன். அங்க தன்னோட தேரை யாரோ பிடிச்சு நிறுத்துவது போல ஒரு எண்ணம் தோன்றியதான் தசகிரீவனுக்கு. பின்னாடி திரும்பி பாக்குறான். அங்க இருந்தது சிவனோட வாகனமான நந்தி பகவான். இது பரமேஸ்வரனுடைய இல்லம், இங்கே உனக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்றாரு நந்தி. என்ன யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது, என்னுடைய பலத்தை பார் அப்படின்னு சொன்ன தசகிரீவனோ தன்னோட 20 கைகள்னாலையும் கைலாய மலைய அப்படியே தூக்க ஆரம்பிக்கிறான். இதை கவனித்த ஆதி சிவனோ தன்னோட ஒற்றை கட்டை விரலால் அந்த மலைய அழுத்தம் கொடுக்கிறாரு. அவரோட இந்த அழுத்தத்தை தாங்க முடியாத தசகிரீவனோ, பரமேஸ்வரா, ஆதியும் அந்தமும் நீயே, இந்த அடியேன் செய்த தவறை மன்னித்து அருள்வாயாக அப்படின்னு சொல்லி கதறான்.
அவனுடைய அலறல் சத்தத்தை கேட்டு அவனோட குரலையும் ரசிச்சாராம் சிவன். உன்னை இதிலிருந்து விடுவிக்கிறேன், இனி உன்னுடைய பெயர் ராவணன் அப்படின்னு சொன்னாரா சிவன். அன்று முதலே ராவணன் என பெயர் கொண்டான் தசகிரீவன். ஒரு முறை 1000 கைகளுடைய கார்த்த வீரியார்ஜுனா அப்படிங்கிறவன் ஒரு நதிக்கரையில் குளிச்சுட்டு அங்க தன்னோட மனைவிகளோட ஓய்வு எடுத்துட்டு இருந்தானா. அப்ப அந்த நதிக்கரையோரம் சிவனுக்கு பூஜை செய்து கொண்டிருந்த ராவணனுடைய பூஜை பொருட்கள் அனைத்தும் கார்த்த வீரியார்ஜுனா கையசைக்க அதனால் ஏற்பட்ட வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்டது. இதனால் கோபம் கொண்ட ராவணனோ கார்த்த வீரியார்ஜுனனிடம் போர் செய்தானா. கார்த்த வீரியார்ஜுனோ ராவணனை வெற்றி கொண்டு அவனை சிறைப்பிடித்தான். பின்பு ராவணனுடைய பாட்டனாரான புலஸ்திய முனிவரோட வேண்டுகோளுக்கிணங்க கார்த்த வீரியார்ஜுனா ராவணனை விடுவிச்சான். இந்த கதை மூலமா வல்லவனுக்கு வல்லவன் இருப்பான் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை காட்டுல சுற்றி திரிந்த தேவலோகத்து அப்சரசான ரம்பைய பாக்குறான் ராவணன். அவளோட அழகுல மயங்கின ராவணனோ அவளை தன்னோட காம இச்சைக்கு அடிபணியுமாறு நிர்பந்தப்படுத்துறான். தான் குபேரனுடைய மகன் நலகோபனுடைய மனைவி, நான் உங்களுக்கு மகள் போன்றவள் அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவனுடைய ஆசைக்கு அடிபணிய வைக்கிறான் ராவணன். இத தன் கணவனான நலகூபனிடம் தெரிவிக்க நலகூபனோ இனி எந்த ஒரு பெண்ணையும் அவளுடைய விருப்பமின்றி நீ தொட்டால் உன்னுடைய தலை 1000 துண்டுகளாக வெடித்து சிதறும் அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுக்கிறான் நலகூபன். இதனால தான் சீதைய அவளோட விருப்பமின்றி ராவணனால தொட முடியவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு முறை ராவணன் காட்டுக்குள்ள சுற்றி திரிஞ்சிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது ஒரு பெண் மாந்தோல் அணிஞ்சிட்டு ஜடாமுடியோட கடுமையான தவம் செஞ்சுட்டு நெருப்பு பீடம் பக்கத்துல அமர்ந்துட்டு இருக்கா. பெண்ணே, நீ ஜடாமுடியுடன் இருக்க வேண்டியவள் அல்ல. பட்டாடைகளும் அணிகலன்களும் அணிந்து தேவதை போல இருக்க வேண்டியவள். இப்போதே என்னுடன் வா, என் மனைவியாகு அப்படின்னு சொன்னானா ராவணன். நான் வேதவதி, நான் விஷ்ணுக்காக என்ன அர்ப்பணிச்சிருக்க, என்ன வேற யாராலும் தொட முடியாது அப்படின்னு சொல்றா வேதவதி. அவ பேச்ச ஒரு பொருட்டாவே எடுத்துக்காத ராவணன் திரும்பவும் அவளை பலவந்தப்படுத்த அவ ஒரு மாயமான முறையில தன்னைத்தானே வெட்டிக்கிட்டாளாம். சாகும் நேரத்துல அவ ராவணனுக்கு சாபம் கொடுத்தாளாம். மறுபிறவி என்பதை நான் உன்னை கொல்வதற்காகவே எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே நெருப்பிலேயே தன்னை அழிச்சுக்கிட்டாளாம் வேதவதி. அந்த வேதவதி தான் சீதா தேவியா மறுபிறவி எடுத்தாங்க.
இது மட்டும் இல்ல, ராமரோட மூதாதையரான அனரண்யா அப்படிங்கிற மன்னன் ராவணனுக்கு அவர் சாகும் தருவாயில் ஒரு சாபம் கொடுத்திருக்காரு. பூமியில இருக்கிற ஒவ்வொரு அரசர்களையும் ஒருவர் பின் ஒருவராக அழித்தானா ராவணன். இதுல ராமரோட மூதாதையரான அனரண்யாவோடையும் போர் செய்யறான் ராவணன். அனரண்யாவோட போர் வீரர்கள் அத்தனை பேரையும் அழிக்கிறான் ராவணன். இறுதியா அனரண்யாவை அழிக்க முற்படும் போது அயோத்தியில் இருக்கும் ஒருவர் மூலம் மட்டுமே உன்னுடைய உயிர் உன்னை விட்டு விலகும் அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தையும் கொடுத்துட்டு அவரு மாண்டு போறாரு. இப்படி அனரண்யாவோடைய மகன் கத்வாங்கா, கத்வாங்காவோட மகன் திலீபன், திலீபனுடைய மகன் ரகு, ரகுவோட மகன் அஜா, அஜாவுடைய மகன் தான் இந்த தசரதன், தசரதனுடைய மகன் தான் ஸ்ரீராமர். பின்னால ராமருடைய மனைவி சீதையை கடத்தினதற்காக ராமர் ராவணனை வதம் செஞ்சிருந்தாலும் அது ஒரு சிறிய தீப்பொறி மட்டுமே. இன்னைக்கு நீங்க பார்த்த கதை மூலமா ராவணனை ராமர் எதற்காக கொன்னாரு அப்படிங்கறதுக்கான காரணங்கள் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ராமர் ராவணனை வதம் செய்ய சீதை ஒரு துருப்பு சீட்டு மட்டும்தான் அப்படிங்கறத உங்களுக்கு இந்த கதை புரிய வச்சிருக்கோம். எந்த ஒரு மனுஷன் ஆணவமோ அகம்பாவமோ கொண்டு தன்னை சுற்றியுள்ள மனிதர்களை ஒரு பொருட்டாவே மதிக்காம துச்சமா நடத்துறானோ அவனுடைய அழிவு அவனை தேடி கண்டிப்பா ஒரு நாள் வரும் அப்படிங்கிறத இந்த கதை உங்களுக்கு புரிய வச்சிருக்கோம். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது போன்ற தொடர்ச்சியான கதைகளை பார்த்து ரசிக்க முடியும். அடுத்த கதையில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் Tamil Story Pot Sathya.